அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தூங்குவதற்கு முன்பாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதை மட்டும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு படுத்தீங்க அப்படின்னா மறுநாள் காலையிலேயே உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் எந்த விஷயத்தை தேடிட்டு இருக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு கிடைச்சிரும். அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் தேடி வரும். ஏன்னா நான் எப்போதுமே வழமையாக இந்த திக்ரை ஓதிட்டு தான் படுப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா, நாளைக்காவது எனக்கு இந்த பிரச்சனை தீந்துராதா, நான் நினச்ச அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிராதா, அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஒரு உதவி நமக்கு வந்துராதா அப்படின்னு தானே. கண்டிப்பாக இந்த அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ரு. இன்ஷா அல்லாஹ் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட நீங்கள் வெறும் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. யா அல்லாஹ்வே, விடியக்கூடிய ஒரு நாளானது நான் மனதில் ஆசைப்படக்கூடிய விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கே நடந்துடும். நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்வீங்க, இந்த திக்ரை தான் நான் வழமையாக ஓதிட்டு வர்றேன், என்னோடய வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்திட்டு வர்றான் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த மந்திர வார்த்தை என்ன அப்படின்னா, ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த ஹைருர் ராஹிமீன். சிறந்த இஸ்திக்ஃபார் அப்படின்னும் சொல்லலாம். இந்த வசனத்தில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய இஸ்பே ஆசம் இருக்குது. அதுதான் ரஹ்மான் அப்படிங்கிற பெயர். இது சூரா அல் முஅமினூன்ல நூற்றி பதினெட்டாவது வசனமாக இடம்பெறுது. இந்த வசனத்துக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் மயங்கிடுவான். இது அல்லாஹ்வை மயக்கக்கூடிய மந்திர வார்த்தை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரப்பே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது கருணை காட்டுவாயாக, நிச்சயமாக நீதான் கருணை காட்டக்கூடியதில் மிகச் சிறந்தவன். ஏன்னா அல்லாஹுவை கருணையாளன்னு சொல்கிறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் மயங்குறான் இந்த வார்த்தைக்கு. ஏன்னா ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தை. என்னை ரஹ்மான்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா இந்த வார்த்தை நம்மளோட இயலாமையை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. நாங்கள் பாவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம், நீ தான் மன்னிக்கிறதுல சிறந்தவனாக இருக்கிற. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் மயங்காமல் இருப்பானா? அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பை கேட்கறத தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதுலேயும் இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா நம்மோட பாவங்களும் மன்னிக்கப்படுது. அடுத்த நொடி நம்ம கேட்குறத அல்லாஹ் கொடுப்பான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திக்கரை தூங்குவதற்கு முன்பாக வெறும் மூன்று முறை நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு பொழுதில் நீங்கள் விரும்புறது நடக்கும். நீங்கள் விரும்பாத எதுவும் உங்களுக்கு நடக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை இரவில் தூங்குவதற்கு முன்பாக ஓத தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.